வணக்கம். ஓம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஐங்கரன் கஸ்தூரி. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரம் சிறப்பு பெறுகின்றது. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் சிறப்பு கொண்டது. வைகாசி விசாகம் தொடர்பாக சர்வதேச இந்து மத குருபீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் இவ்வாறு விளக்கமளித்தார்.
ஓம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் நமச்சிவாய. டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இந்த மாதங்கள் தோறும் ஒவ்வொரு சிறப்பான விரத அனுஷ்டானங்கள் வழிபாடோடு கூடியது. தை மாதத்திலே பூச நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு, மாசி மாதத்திலே மாசி மக நட்சத்திரம் ஒரு சிறப்பு, பங்குனி மாதத்திலே பங்குனி உத்தரம் ஒரு சிறப்பு. இவ்வாறு ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பான நட்சத்திரங்கள் ஒவ்வொரு வாரங்கள் ஏற்படும். அதே போல் இந்த வைகாசி மாதத்திலே வைசாக்க நட்சத்திரம் என்கின்ற விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு. எதிர்வரும் புதன்கிழமை 22/5/2024 வைகாசி மாதம் 9ஆம் நாள் இந்த விசாக நட்சத்திரம். பல்வேறு முருகன் ஆலயங்களிலே சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறக்கூடியது. இந்த முருகனுடைய வாகனமாகிய மயிலுக்கு விசாகன் என்ற ஒரு பெயர். அதேபோல முருகனுக்கும் விசாகன் என்ற பெயர் உண்டு. இந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பான நாளாக பல்வேறு ஆலயங்களிலும் இந்த வைகாசி விசாக மகோத்சவம் நடைபெறும். இலங்கை திருநாட்டிலும் உலக நாடுகள் அனைத்திலும் இந்த வைகாசி விசாகம் நட்சத்திரம் கொண்டாடப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திலே பராளாய் ஸ்ரீ முருகமூர்த்தி தேவஸ்தானத்திலும், அதேபோல் சங்கானை இலிப்பத்தால் வெல்வில் ஸ்ரீ முருகமூர்த்தி தேவஸ்தானத்திலும், கண்டி வத்துகாமம் ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் தேவஸ்தானம், புத்தளம் மாவட்டத்திலே முந்தல் கருங்காலிச்சோலை ஸ்ரீ கல்யாண முருகன் ஆலயம், இவ்வாறு பல இடங்களிலே இந்த வைகாசி விசாகத்தை முன்னிட்டு இந்த மகோத்சவங்கள் நடைபெறும். முருகப்பெருமானுக்கு சிறந்ததாகிய இந்த நாளிலே நடைபெறுகின்ற தேருற்சவங்கள், தீர்த்த உற்சவங்களில் நாமம் கலந்து இறையருடையெல்லாம் பூர்ணமாக பெறுகின்ற பொழுது முருகனுடைய திருவருள் நமக்கு நிறைந்து வாழ்வில் எல்லா விதமான சிறப்புகளும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருகுலத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் ஓம் தொலைக்காட்சி வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.